சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். டாவோஸில் யூத சுற்றுலா பயணிகளை மிரட்டிய மர்ம நபர் மீது அவதூறு குற்றச்சாட்டு. பேர்ன் மாகாணத்தில் எழுபத்து மூன்று வயது ஸ்பெயின் சுற்றுலா பயணி உயிரிழப்பு. ரேஹன் பேசலில் கருத்து கணிப்பு என்ற போர்வையில் மோசடியாளர்கள். சுவிஸில் இருநூற்று ஆறு மில்லியன் ஆண்டுகள் பழமையான டைனோசர் எலும்புக்கூடு மீட்பு. சூரிச் மாநகரில் அறுபது வயதுக்கு மேற்பட்டோருக்கு ஒரு மாத இலவச பொது போக்குவரத்து. சூரிச்சில் கொலை முயற்சி, புலம்பெயர் இளைஞனுக்கு பத்து ஆண்டுகள் சிறை.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது. சுவிட்சர்லாந்தில் வீட்டுக் கடன், வங்கிக் கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் V T S Finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். V T S Finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் ஃப்ரிக் ரயில் நிலையத்துக்கு பின்னுள்ள குருஹால்டே பகுதியில் பழைய உயிரின ஆராய்ச்சியாளர்கள் ஒரு முற்றிலும் புதிய வகை டைனோசரின் எலும்புக்கூடுகளை கண்டுபிடித்துள்ளனர். இந்த கண்டுபிடிப்பு பற்றிய ஆய்வு கடந்த வாரம் வெளியான சுவிஸ் ஜேர்னல் ஆஃப் பலயன்டாலஜி இதழில் பிரசுரிக்கப்பட்டது. அதில் எலும்புக்கூடுகள் கிட்டத்தட்ட இருநூற்று ஆறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தையவென மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. புதிய வகை இந்த டைனோசர் சௌரோபோடமாப்ஸ் எனப்படும் நீண்ட கழுத்து கொண்ட தோற்றமுடைய டைனோசர் குழுவைச் சேர்ந்தது. இந்த பாதி முழுமையான எலும்புக்கூறு இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டதென ஸ்கை நியூஸ் அறிவித்துள்ளது. இந்த எலும்புக்கூடுகளுடன் தொடர்புடைய பகுதிகள் பெரும்பாலும் முழுமையாகவே உள்ளன. இதற்கு முந்தைய காலங்களில் ட்ரயாசிக் காலத்திய பிளேட்டியோசோரஸ் இன டைனோசர்களின் எலும்புகள் இக்களத்தில் அதிகளவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
சுவிட்சர்லாந்து தனது வான் பாதுகாப்பு திறனை மேம்படுத்துவதற்காக ஜெர்மனியை கடைபிடிக்கும் வகையில் ஐந்து ஐரிஸ் டி எஸ் எல் எம் வகை வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்க ஒப்பந்தம் செய்துள்ளது. இது ஒரு நேரடி ஒப்பந்தம் அல்ல. ஜெர்மனியின் வுண்டஸ்வர் மூலம் இந்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தை டீகல் டிஃபென்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. ஒப்பந்தத்தில் வான் பாதுகாப்பு அமைப்புகளுடன் கையடக்க பராமரிப்பு மையங்கள், உதிரி பாகங்கள், பயிற்சி மையம் ஆகியவை அடங்கும். இதற்கு சுவிஸ் ப்ரொக்யூர்மெண்ட் ஆபீஸ் ஒப்புதல் வழங்கியுள்ளது. ஜெர்மனியுடன் இணைந்து வாங்குவதால் செலவை குறைக்க மேலும் இணைக்க திறனை மேம்படுத்த முடியும் என அவர்கள் தெரிவித்தனர். ஐரிஸ் டி எஸ் எல் எம் அமைப்புகள் நாற்பது கிலோமீட்டர் தூரமும் இருபது கிலோமீட்டர் உயரமும் கொண்ட விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் ஏவுகணைகளை கண்டறிந்து வீழ்த்தக்கூடியவையாகும். தற்போது சுவிட்சர்லாந்தில் உள்ள ஸ்டிங்கர், ரேப்பியர், ஸ்கை ஷீல்ட் அமைப்புகள் குறுகிய தூரத்தில் மட்டுமே பாதுகாப்பு அளிக்கின்றன. இந்த புதிய அமைப்புகள் மத்திய தூர விமான பாதுகாப்பு தேவையை பூர்த்தி செய்ய உதவும். ஐரிஸ்-டி அமைப்புகள் யுக்ரைனில் ரஷ்யா ஏவிய ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மீது அதிக வெற்றி வீதத்துடன் செயற்பட்டதாக டைகல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தத்துடன் சேர்த்து தற்போது ஒன்பது நாடுகள் இந்த அமைப்பை தேர்ந்தெடுத்துள்ளன. ஸ்வீடன் கடந்த மாதம் ஏழு ஐரிஸ்-டி அமைப்புகளை ஆர்டர் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் மலையேற்றத்துக்கு சென்றவர்களை போலீசார் சுற்றி வளைத்த சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் பேர்ன் மாகாணத்தில் அமைந்துள்ள வெல்ஹோர்ன் மாசிஃப் என்னும் மலைத்தொடரில் சுமார் இருபத்தைந்து பேர் மலையேற்றத்தில் ஈடுபட்டிருந்தனர். அவர்கள் ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் குறித்து போலீசாருக்கு தகவல் ஒன்று கிடைக்க உடனடியாக அங்கு விரைந்த போலீசார் அவர்களை சுற்றி வளைத்துள்ளனர். அதற்கு காரணம் அவர்கள் அணிந்திருந்த உடைகளாகும். அவர்கள் அனைவரும் நாசிக்களின் சீருடை போல உடை அணிந்திருந்தார்கள். நாசி அடையாளங்கள் பொறிக்கப்பட்ட அவர்களுடைய மேல் சட்டைகளை கழற்றச் சொன்ன போலீசார் அவர்கள் சட்டைகளை கையளித்ததை தொடர்ந்து அவர்களை பயணிக்க அனுமதித்துள்ளனர். அந்த குழுவினர் வெவ்வேறு வரலாற்று நிகழ்வுகள் போல் மீண்டும் செய்து காட்டுவது தங்களுக்கு வழக்கம் என்று கூறியுள்ளார்கள். இதற்கிடையில் சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரை இப்படி நாசி சீருடை அணிவது குற்றமில்லை என்பதால் அவர்கள் மீது குற்றச்சாட்டு எதுவும் பதிவு செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் உள்ளூர் சில்லறை வணிகம் தேக்க நிலையில் இருக்கும் நிலையில் எல்லை தாண்டிய ஷாப்பிங் சுற்றுலா கணிசமான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக சுவிஸ் சில்லறை வணிக கூட்டமைப்பு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை அறிவித்துள்ளது. பிரான்ஸ், இத்தாலி மற்றும் ஜெர்மனியின் அண்டை பகுதிகளில் உணவு, அன்றாட நுகர்வோர் பொருட்கள் மற்றும் பிற பொருட்கள் மலிவாக கிடைப்பதால் சுவிஸ் குடிமக்கள் இந்த பகுதிகளுக்கு ஷாப்பிங் செய்ய தொடர்ந்து பயணிக்கின்றனர். இது உள்ளூர் வணிகங்களுக்கு பெரும் சவாலாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் வெளிநாடுகளில் வாங்கப்படும் பொருட்களுக்கான வரியில்லா வரம்பு முன்னூறு சுவிஸ் பிராங்குகளில் இருந்து நூற்று ஐம்பது பிராங்குகளாக குறைக்கப்பட்டது. இருப்பினும் இந்த குறைப்பு எல்லை தாண்டிய ஷாப்பிங் பழக்கங்களை குறைக்கவில்லை. வரியில்லா வரம்பு நூற்று ஐம்பது பிராங்குகளாக குறைக்கப்பட்ட போதிலும் சுவிஸ் மக்களின் வெளிநாட்டு ஷாப்பிங் ஆர்வத்தில் எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை என்று சுவிஸ் சில்லறை வணிக கூட்டமைப்பின் இயக்குனர் டாக்மர் ஜென்னி தெரிவித்துள்ளார். சூரிச் போக்குவரத்து ஆணையம் சூரிச் மாநகரில் வசிக்கும் அறுபது வயதுக்கு மேற்பட்டோருக்கு ஓய்வு நேர பயணங்களுக்கு டிராம், பேருந்து மற்றும் ரயில்களை பயன்படுத்துவதற்காக சிறப்பு ஆக்ஷன் பாசஸை வழங்குகிறது. இந்த பாஸ் இரண்டாம் வகுப்பில் பயன்படுத்தப்படலாம். திங்கள் முதல் வெள்ளி வரை காலை ஒன்பது மணி முதல் மற்றும் வார இறுதி நாட்களில் முழு நேரமும் இது செல்லுபடியாகும். இந்த பாஸ் சூரிச் போக்குவரத்து ஆணைய பகுதி முழுவதும் ஒரு மாதத்துக்கு இலவச பயணத்தை மேற்கொள்ளவும், ஒரு முறை வகுப்பு மேம்படுத்தல், காலை ஒன்பது மணிக்கு முன் பயணத்துக்கு இரண்டு சிறப்பு டிக்கெட்டுகள், ஒரு துணை நபருக்கு இலவச ஒருநாள் பாஸ் மற்றும் மாநகரம் முழுவதும் சுமார் ஐம்பத்தைந்து இலவச சலுகைகள் மற்றும் தள்ளுபடிகளை உள்ளடக்கியுள்ளது. பயணத்துடன் கூடுதலாக பாஸ் வைத்திருப்பவர்கள் சூரிச் மிருகக்காட்சி சாலை, குன்சாவ் சூரிச் மற்றும் பிற உள்ளூர் ஈர்ப்புகளுக்கு ஒரு முறை இலவச நுழைவையும் பெறலாம். ஆக்ஷன் பாஸ் தற்போது அனைத்து சூரிச் போக்குவரத்து ஆணையம் மற்றும் எஸ்பேபே டிக்கெட் கவுண்டர்களிலும் சூரிச் போக்குவரத்து ஆணையம் டிக்கெட் கடையிலும் நூற்று பத்து பிராங்குகளுக்கு கிடைக்கிறது. இந்த சலுகை ஆகஸ்ட் ஒன்று முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை ஏதேனும் ஒரு மாதத்துக்கு செல்லுபடியாகும். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி, சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி, பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
செப்டம்பர் இருபத்தொன்பது முதல் தேசிய விமான நிறுவனமான சுவிஸ் ஏர்லைன்ஸ் சூரிச் மற்றும் இஸ்ரேல் தலைநகரான டெல் அவிவ் இடையே விமான சேவைகளை மீண்டும் தொடங்க திட்டமிட்டுள்ளது. முதலில் பிராந்தியத்தில் நிலவும் பாதுகாப்பற்ற மற்றும் கணிக்க முடியாத சூழ்நிலை காரணமாக சுவிஸ் ஏர்லைன்ஸ் டெல் அவிவ் செல்லும் மற்றும் அங்கிருந்து வரும் விமானங்களை அக்டோபர் இருபத்தி ஐந்து வரை நிறுத்தி வைத்திருந்தது. எனினும் தற்போது சூழ்நிலையின் மறுமதிப்பீடு மூலம் விமான போக்குவரத்தை முன்கூட்டியே மீண்டும் தொடங்க முடியும் என தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் கூட்டாட்சி வெளியுறவுத்துறை நாடு முழுவதும் வன்முறை செயல்களின் அதிக ஆபத்து காரணமாக இஸ்ரேலுக்கு பயணிக்க வேண்டாம் என பிரஜைகளுக்கு அறிவுறுத்தியுள்ள போதிலும் சுவிஸ் இந்த முடிவை எடுத்துள்ளது. அவசர காரணங்களுக்காக இஸ்ரேலுக்கு பயணிக்க வேண்டியவர்கள் எந்தவிதமான ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் கூட்டங்களையும் தவிர்க்குமாறு பரிந்துரைக்கப்படுகிறது. சூரிச் கண்டோனில் செல்போன் தொடர்பான தகராறு இரத்த களரி வன்முறையாக மாறியுள்ளது. சூரிச் கண்டோனின் புலாச் மாவட்ட நீதிமன்றத்தில் புதன்கிழமை அன்று இருபது வயது புலம்பெயர்ந்தோர் விண்ணப்பதாரர் ஒருவர் கொலை முயற்சி, கடுமையான உடல் காயம் மற்றும் மிரட்டல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளுக்கு குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டார். இதற்காக அவர் பத்து ஆண்டு கடுமையான சிறை தண்டனையும் தண்டனை முடிந்ததும் பத்து ஆண்டுகளுக்கு நாட்டை விட்டு வெளியேற்றப்படும் விதிப்பையும் எதிர்கொள்கிறார். இந்த வழக்கு பாசஸ்டாப் சமூக வசிப்பிட மையத்தில் இடம்பெற்ற மிருகத்தனமான தாக்குதலை குறித்துள்ளது. சம்பவத்தில் இரண்டு சமூக பணியாளர்கள் மீது இரண்டு கத்திகளை கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்தவர்களை அதிர்ச்சியடைய வைத்தது. சாதாரணமான கைபேசியை மீட்க வேண்டும் எனும் கோரிக்கையாக தொடங்கிய இந்த வாக்குவாதம் சில நிமிடங்களில் உயிருக்கு ஆபத்தான தாக்குதலாக மாறியுள்ளது. மாலை நான்கு மணிக்கு பிறகு குற்றவாளி இரண்டு கத்திகளுடன் லான்ஹெய்ம் புரூட்டிசலனுக்கு வந்துள்ளார். முன்னதாக பறிமுதல் செய்யப்பட்ட தனது கைபேசியை திருப்பிக் கொடுக்க கேட்டபோது சமூக பணியாளர்கள் மறுத்துள்ளனர். இதையடுத்து அவர் ஒரு பெண் சமூக பணியாளரை தாக்கி தரையில் தள்ளியதோடு கத்தியால் அவரது முகத்தில் பல கீறல்களையும் ஏற்படுத்தியுள்ளார். மேலும் மற்றொரு பணியாளரையும் தாக்கியதாக கூறப்படுகிறது. குறித்த நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் இளையோர் மத்திய நிலையங்களில் நிலவும் பாதுகாப்பு சூழ்நிலை மீதான கவலைகள் மீண்டும் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பேர்ன் மாகாணத்தில் புதன்கிழமை பிற்பகல் பேர்ன் ஒபர்லேண்டில் உள்ள இன்னர் கிர்ச்சன் பகுதியில் கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்தில் எழுபத்து மூன்று வயது ஸ்பெயின் சுற்றுலா பயணியான மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். உடனடியாக மேற்கொள்ளப்பட்ட மீட்பு நடவடிக்கைகள் இருந்த போதிலும் அவர் விபத்து நடந்த இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். பேர்ன் கண்டோன் காவல்துறையின் ஆரம்ப தகவல்களின்படி மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் முந்திச் செல்ல முயன்ற போது தனது வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்துள்ளார். இதனால் அவர் சாலையோர தடுப்பு மீது மோதி தடுமாறி எதிரே வந்த காருடன் மோதியுள்ளார். இறந்தவர் ஸ்பெயினைச் சேர்ந்த எழுபத்து மூன்று வயது ஆண் என காவல்துறை தெரிவித்துள்ளது. அவர் இன்னர் கிர்ச்சனில் இருந்து மெய்ரிங்கன் நோக்கி ஒரு குழுவுடன் பயணித்துக் கொண்டிருந்துள்ளார். விபத்து குறித்து கண்டோன் காவல்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. பாசல் ஸ்டாட்டில் உள்ள ரீஹெயின் பகுதியில் மோசடியாளர்கள் கருத்து கணிப்பு நடத்தியதாக கூறி வீடுகளுக்குள் நுழைய முயற்சிப்பதாக உள்ளூர் நிர்வாகம் வியாழக்கிழமை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த மோசடி முயற்சிகள் சமீப காலமாக அதிகரித்துள்ளதாகவும் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ரேஹன் நிர்வாகம் அவர்களோ அல்லது பாசல் ஸ்டாட் கண்டோன் அரசோ வீடுகளின் வாசலில் நேரடியாக வந்து கருத்து கணிப்புகளை நடத்துவதில்லை என தெளிவாக கூறியுள்ளது. இதுபோன்ற நடவடிக்கைகள் அரசு அல்லது அதிகாரப்பூர்வ அமைப்புகளால் மேற்கொள்ளப்படுவதில்லை என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மோசடியாளர்களின் முக்கிய நோக்கம் வீடுகளுக்குள் நுழைந்து திருட்டுக்காக அவற்றை ஆராய்வது.
அல்லது வங்கிக் கணக்கு விவரங்கள் போன்ற முக்கியமான தகவல்களை திருடுவதாகும். இவர்கள் மிகவும் தொழில்முறையாக நடந்து கொள்கின்றனர். அத்தோடு உண்மையானவை போல் தோற்றமளிக்கும் போலி விசிட்டிங் கார்டுகளை காட்டி மக்களை ஏமாற்ற முயல்கின்றனர். சந்தேகத்துக்கிடமான எந்த ஒரு நபரும் வீட்டு வாசலில் கருத்து கணிப்பு என்று கூறி தோன்றினால் உடனடியாக காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு நிர்வாகம் மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலைகளில் எச்சரிக்கையாக இருப்பது மற்றும் உடனடி நடவடிக்கை எடுப்பது மிகவும் முக்கியம் என்று அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். செவ்வாய்க்கிழமை அன்று டாவோஸில் யூத சுற்றுலா பயணிகளை வாய்மொழியாக தாக்கியதாக கூறப்படும் அடையாளம் தெரியாத நபர் மீது மிரட்டல் மற்றும் அவதூறு குற்றச்சாட்டுகளின் கீழ் புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் யூத வெறுப்பு குற்றச்சாட்டு கிரிசன்ஸ் கண்டோன் காவல்துறையின் விசாரணையில் மையமாக இருக்கவில்லை. தற்போதைய விசாரணையில் பாகுபாடு அல்லது வெறுப்பை தூண்டுதல் ஆகியவற்றுக்கு ஆதாரங்கள் இல்லை என கிரிசன்ஸ் கண்டோன் காவல்துறையின் செய்தி தொடர்பாளர் ரோமன் ருவேக் கீஸ்டோன் ஏடிஎஸ்ஸின் கோரிக்கையின் பேரில் தெரிவித்தார். செவ்வாய்க்கிழமை இரவு பத்து மணிக்கு பிறகு டாவோஸில் உள்ளூர் பேருந்தில் பயணித்த யூத சுற்றுலா பயணி ஒருவரால் இந்த புகார் அளிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு உடல் ரீதியான தாக்குதலும் நடைபெறவில்லை என்றும் மேலும் தாக்குதல் செய்தவர் பயணியின் மீது உமிழவில்லை என்றும் ரூஎக் கூறியுள்ளார். அடையாளம் தெரியாத அந்த நபரை கண்டறிய விசாரணைகள் நடந்து வருகின்றன. செவ்வாய்க்கிழமை இரவு கிறிஸ்டன்ஸ் சுற்றுலா மையமான டாவோஸில் இந்த நபர் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவைச் சேர்ந்த யூத சுற்றுலா பயணிகளை இரண்டு திருமணமான தம்பதிகள் மற்றும் ஒரு தனிநபர் உள்ளிட்டோரை பலமுறை அவமதித்து தள்ளி வாய்மொழியாக மிரட்டியதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவங்களை அவர்கள் சுவிஸ் இஸ்ரேலிய சமூகங்களின் கூட்டமைப்புக்கு தனித்தனியாக புகார் செய்துள்ளனர். சுவிஸ் இஸ்ரேலிய சமூகங்களின் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் ஜோனதன் குரூனர் பயணிகளின் சாட்சியங்கள் நம்பகமானவை என்று தெரிவித்துள்ளார். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.